ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம்னு பார்த்து நீங்களும் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு கொள்வீங்க. வாங்க பார்க்கலாம் என்னன்னு சொல்லி. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிறவியில் என்னதான் நல்லது மட்டும் செய்து கொண்டிருந்தாலும் அவங்களுக்கு வந்து நிம்மதியான வாழ்க்கை மட்டும் அமைவதே கிடையாது. எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் அந்த பணம் வந்து அவர்களுக்கு தங்குவதே கிடையாது. இப்படி வந்து அவங்க வந்து ஏதாவது ஒரு விதத்திலாவது வந்து நிம்மதியாக அல்லாத மகிழ்ச்சியாக இருப்பார்களா என்றால் இருக்க மாட்டார்கள். இவர்களின் இந்த நிலைக்கு முன் ஜென்மத்தில் அவங்க செய்த பாவ வினைகள் காரணமாக இருக்குமா? எப்படி பாவங்கள் செய்பவர்களுக்கு எப்படியான தண்டனை வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த வாழ்க்கை வந்து புரியாத புதிராக இருக்கிறது இல்லையா? கெட்டது செய்பவர்கள் அதாவது சுகபோக வாழ்க்கையையும் நல்லது செய்பவர்கள் வந்து வறுமையையும் அனுபவித்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நீங்களும் வந்து புலம்புபவர்களாக இருந்தீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு தான் அப்படின்னு தான் சொல்லுவேன். மனிதன் ஒன்று நினைத்தால் வந்து தெய்வம் ஒன்று நினைக்கும். தெய்வத்தின் விளையாட்டு தான் மனிதனுக்கு வந்து புரிஞ்சாலே போதும், வாழ்க்கையில வந்து சுவாரஸ்யமே இருக்காது. அதனால் இந்த பிறவியில வந்து ஒரு மனிதன் எவ்வளவு நல்லது செய்தாலும் கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்து கொண்டிருக்கிறானே அப்படின்னு சொன்னால் அவன் செய்த முற்பிறவி பாவங்கள் அவனை வந்து தொடர்கிறதுன்னு தான் சொல்லணும். அதாவது இந்த பிறவியில செய்த பாவங்களுக்கான தண்டனையை இந்த பிறவியிலேயே வந்து அனுபவிப்பார்கள். அவர்களுடைய கர்ம வினையின் முடிவு காலகட்டத்தில் இருப்பார்கள்னு சொல்லலாம். முற்பிறவியில பிறரை ஏமாற்றுவது, சூழ்ச்சி செய்வது, வஞ்சகத்தால் வீழ்த்துவது போன்ற செயல்களை செய்பவர்களுக்கு இந்த பிறவியில கர்ம வினையானது வந்து நீடிக்கும். வழி வழியாக அவர்களுடைய சந்ததியும் வந்து அதை பாதிக்கும். அவர்களின் வந்து பூர்வீக சொத்துக்களை வந்து ஏமாற்றி பிழைப்பவர்களுக்கு இதே நிலைமை தான். கோவில் சொத்துக்களை வந்து அபகரிப்பது, திருடி சாப்பிடுபவர்களுக்கும் அடுத்த பிறவியில அதற்கான கர்மம் நீடித்து கொண்டே தான் இருக்கும்னு சொல்லலாம். முடிவில்லாதது இந்த இந்த கர்மம்னு தான் சொல்லணும். எந்த பாவங்கள் செய்தாலும் அந்த இறைவனின் சொத்தை வந்து அனுபவிக்க நினைப்பவர்களுடைய பாவமானது மன்னிக்கவே முடியாத. தவறான வழியில பணத்தை சேர்ப்பது, திருடுவது, செய்யும் தொழிலில் வந்து கலப்படம் செய்வது, மக்களின் ஆரோக்கியத்தில் விளையாடி உணவு விஷயத்துல வந்து கலப்படம் செய்கிறது போன்றவர்களும் வந்து இதுவும் வந்து ஒரு கர்ம வினைன்னு தான் சொல்லணும். அதாவது ரொம்பவும் மோசமான பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தும். இவர்கள் வந்து எவ்வளவு நல்லது செய்தாலும் இந்த காலத்துல அவர்களால் வந்து நன்மைகளை வந்து அனுபவிக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். நம்பியவர்களுக்கு துரோகம் செய்வது, பொய் பேசி பணம் சம்பாதிப்பது, இப்படியான போன்ற விஷயங்களை வந்து புரிபவர்களுக்கு இந்த பிறவியில வறுமை நிலை தாண்டவம் வந்து ஆடும். குடும்ப விஷயத்துல கணவன் மனைவி உறவிலும் வந்து நிறையவே வந்து சிக்கல்களை வந்து அனுபவிப்பார்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் நடைபெறும். எல்லா திருமணங்களுமே வந்து தோல்வியில தான் முடிவடையும். சிலருக்கு வந்து திருமண பந்தத்துல இணைவதற்கான வாய்ப்புகளே கிடைக்காமல் அவதிப்பட நேரிடும். இப்படியான பிரச்சனைகளை வந்து சந்திப்பவர்கள் முற்பிறவியில் மேல வந்து சொல்லப்பட்டுள்ள பாவங்களை வந்து செய்திருப்பார்கள் என்று தான் சாஸ்திரங்கள் வந்து கூறுகிறது. நமக்கு நடக்கும் எல்லா விஷயத்திற்கும் ஒரு தொடர்பு உண்டு. நம்ம வந்து சந்திக்கும் ஒவ்வொருவரும் வந்து ஒவ்வொரு விதமான பாடங்களை நமக்கு கற்பித்து விட்டு செல்வார்கள்.
நமக்கு மட்டும் நல்லது நடக்க மாட்டேங்கிறதே அப்படின்னு சொல்லி புலம்பாமல் நம்மளுடைய பாவங்களுக்கான தண்டனைகளை தான் நாம் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். இனி இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அறிந்தும் அறியாமலும் செய்யக்கூடாது என்று வந்து பக்தி நிலையில மூழ்கி மகாலட்சுமி தேவிக்கு பூஜைகளை செய்து வந்தாலே போதும், பாவ விமோசனம் வந்து கிடைக்கும்னு சொல்லி கூறப்படுகிறது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் முன் ஜென்ம கர்ம வினைகளை பற்றி பார்த்திருந்தோம். இந்த ஆன்மீகம் வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.